This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் புத்தகத்தை வந்து பார்த்துட்ருக்குறோம். இதில் முதலாவது டாபிக் வந்து பார்த்துட்ருக்குறோம். அதனுடைய கண்டினியூட்டி, தொட்டில் முதல் சுடுகாடு வரை காப்பி அடிப்போர். நாம் பிறந்த நாளிலிருந்தே காப்பி அடிப்பது தொடங்குகிறது. நாம் பேசும் மொழியினை, உண்ணும் உணவை, தலைவாரிக்கொள்ளும் முறையை, நடக்கும் விதத்தை, உடை உடுத்தும் முறையை என்று எல்லாவற்றையும் காப்பி அடிக்கின்றோம் அல்லவா? நாம் பள்ளியில் நுழைந்தவுடன் அகர வரிசையிலுள்ள எழுத்துக்களை காப்பியடிப்பதன் மூலம் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொள்கின்றோம். நீங்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தில் பிறந்திருந்தால் இடமிருந்து வலமாக எழுதும் முறையை காப்பியடிப்பீர்கள். நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏதாவது ஒரு பகுதியில் பிறந்திருந்தால் வலமிருந்து இடமாக எழுதும் பழக்கத்தை காப்பியடித்திருப்பீர்கள். நாம் வளர்ந்தவுடன் மற்றவர்களை பார்த்து காரோட்ட கற்றுக்கொள்கின்றோம் இல்லையா? பின்னால் வருபவற்றை காட்டும் கண்ணாடியை எப்படி பயன்படுத்துவது, இடது அல்லது வலது பக்கம் திரும்பப் போகின்றோம் என்பதற்கான சமிக்கைகளை எவ்வாறு இயக்குவது, ஆக்சிலேட்டரை எவ்வாறு மெதுவாக அழுத்துவது, வரையறுக்கப்பட்ட வேகத்தில் எவ்வாறு ஓட்டுவது, பல சாலைகள் சந்திக்கும் இடங்களில் எவ்வாறு முழுவதுமாக நிறுத்துவது என்பதை பயிற்றுவிப்பாளர் நமக்கு கற்றுத்தந்தார். நாம் எவ்வளவுக்கெவ்வளவு சிறப்பாக நமது பயிற்றுவிப்பாளரை காப்பியடித்தோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஓட்டுநர் தேர்வில் தேர்ச்சி பெற எளிதாக இருந்தது. ஊரோடு ஒத்துவாள். பெரும்பாலும் நாம் சுற்றியுள்ள மக்களை பார்த்து காப்பியடிப்பதில் வல்லவர்களாக இருப்பதால் நாம் வெவ்வேறு கலாச்சாரங்களை கொண்ட மக்களின் பழக்க வழக்கங்களை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றோம். இதைத்தான் நீங்கள் ரோமில் இருக்கும்போது ரோமானியர்கள் செய்ததைப் போல செய்யுங்கள் என்ற சொற்றொடர் குறிக்கின்றது. அதாவது பல்வேறு கலாச்சாரங்களை குறிப்பாக நாம் வேறு நாடுகளுக்கு செல்லும் போது மதித்து போற்றுவது அவசியம் என்பது அதன் பொருள். ஆனால் அவ்வாறு சொல்வது எளிது, செய்வது மிகவும் கடினம். நாம் நம்மை சுற்றியுள்ளவர்களின் பழக்க வழக்கங்களை பார்த்து பின்பற்றும் போது சௌகரியமாக உணர்கின்றோம். ஆனால் மற்ற கலாச்சாரங்கள் எல்லாவற்றையும் பின்பற்றுகின்றன என்பதை பற்றி கேள்விப்படும் போது நாம் வியக்கின்றோம். சமயங்களில் அது நமக்கு வேடிக்கையாக கூட படுகின்றது. உலகெங்கிலும் உள்ள மக்கள் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் போது உண்ண விரும்பும் சிற்றுண்டி எது என்பது குறித்த இச்சிறிய பட்டியல் நான் என்ன கூற வருகின்றேன் என்பதை உங்களுக்கு விளக்கும். அமெரிக்காவில் பாப்கார்ன், சீனாவில் கோழிக்கால், ஜப்பானில் டீ சாண்ட்விச், மெக்சிகோவில் வறுக்கப்பட்ட சோளம், இந்தியாவில் மட்டன் சாண்ட்விச், கொரியாவில் கணவாய் மீன் கருவாடு. கணவாய் மீன் கருவாடு, கோழிக்கால், மக்கள் இதையெல்லாம் கூடவா சாப்பிடுவார்கள்? நீங்கள் கொரியாவில் வளர்ந்திருந்தால் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் போது எந்த வகையான சிற்றுண்டியை சாப்பிடுவீர்கள் என்பதை ஊகித்து பாருங்கள். உங்கள் ஊகம் சரியானதே, கணவாய் மீன் கருவாடு தானே. ஆகவே நண்பர்களே, இந்த காப்பி அடித்தல் நிகழ்வில் இன்னும் பல விஷயங்களை நம்ம பார்க்க போகின்றோம் அடுத்தடுத்த வீடியோவில். அதனால் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.